Ditwah புயல் காரணமாக காவிரி பாசன மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் Ditwah புயலின் தாக்கத்தினால் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. இதேபோல் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகேயுள்ள நடராஜபுரம், குமாரமங்கலம், உத்தம சோழமங்கலம், பிச்சாவரம் உள்ளிட்ட பகுதிகளில் வயல்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி நாசமாகியுள்ளன. இதனால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடுமையான மழையால் பாதிக்கப்பட்டு பதினஞ்சு தினங்களாக பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகும் நிலையில் உள்ளது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்திலும் சுமார் ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர் நெல்லில் நெல் நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கிவிட்டது. விவசாயிகள் இதுவரை முப்பதனாயிரம் செலவு பண்ணி ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அதிகாரிகளையும் வருவாய்த்துறை அதிகாரிகளையும் நேரடியாக அவர்களை பார்வையிட்டு கணக்கெடுக்கும் பணி செய்து ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் எங்களை இழப்பீடு வாங்கி கொடுக்க ஐயா அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பிச்சாவரம் ஆகாய தாமரை வந்து சுத்தமாக பிச்சாவரம் சுற்றுலா வரைக்கும் அடைச்சிட்டு கிடக்கு. அதனால எங்களுக்கு ஒன்றும் தண்ணி வரலைங்க ஐயா. ஐயா நீங்கள் பார்த்து எங்களுக்கு தூர்வாரி கொடுக்கணும். நாங்கள் முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் ரூபா கிட்டத்தட்ட விவசாயம் பண்ணியிருக்கோம். அதுக்கும் நீங்கள் வந்து நிவாரணம் கொடுக்கணுங்க ஐயா.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சின்ன பெருந்தோட்டம் பகுதியில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக முன்னூறு ஏக்கர் பரப்பளவிலான வயல்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதேபோல் தரங்கம்பாடி அருகே உள்ள ஆறுபாதி ஊராட்சியில் சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்பட்டிருந்த சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கி வேர்கள் அழுகி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
ஐநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட சாகுபடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஒரு முந்நூற்றம்பது ஏக்கர் சுத்தமாக மொழி அழுகி போயிடுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு எங்களுக்குலாம் எங்களுக்கு காரணம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு நாலு வருடம் ஆகுது கலெக்டர் ஆஃபீஸ் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு தண்ணி அதிகமாக கொள்ளுதுன்ட்டு வெட்டி கொண்டு வந்து எங்களோட வயல் நிலத்துல விட்டுட்டாங்க. இது ரெண்டு வாக்கியா ஆறு பாதியில் வெள்ள பாலோயிலேருந்து ஒரு வாக்கியா போய் ஆறு பாதியில சேரும் வடிகால், ஒரு வாக்கியா அதுலேருந்து பிரிஞ்சு பரசலூர் வழியா போயிடும். இந்த ரெண்டு வாக்கியாலுமே தூர்வாரல சுத்தமா தூர்வார காரணத்தால கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து வெட்டி விட்ட தண்ணி முழுக்க எங்களுக்கு உள்ள பூந்து ஃபுல்லா எங்களுக்கு விவசாயிக்கு பா புல் பாதிப்பு. அதனால உடனடியாக அரசு கொஞ்சம் தலைவிட்டு எங்களுக்கு நிவாரணம் நிவாரணம் எங்களுக்கு வழங்க வேண்டும். வாழ்வாதாரமே இதுல தான் இருக்கு.
இதனிடையே நாகை மாவட்டம் கீழையூர் பகுதியில் மழை நின்ற பிறகும் வயல்களில் தேங்கியுள்ள தண்ணீர் வடியாமல் உள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள வடிகால்களில் படர்ந்திருக்கும் ஆகாய தாமரைகள் மற்றும் நீர்வாழ் தாவரங்களை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தொடர் மழை காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் வாயலூர் தடுப்பணை முழுமையாக நிரம்பி வழிவதால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.